குன்னூர் மலை ரயில் பாதையில் செல்லும் குடிநீர் குழாயை உடைத்து தனது குட்டி யானைக்கு தாகம் தீர்த்த காட்டு யானையின் பாசம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலை ரயில் பாதையில் ரன்னிமேடு மற்றும் ஹில்குரோவ் ரயில் நிலையம் இடையே 6க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளது. இதில் பிறந்து ஒரு மாதமான குட்டியுடன் காட்டு யானை ஒன்று மலை ரயில் பாதையில் தனியே குட்டியுடன் உலா வருகிறது. அவ்வப்போது உணவு மற்றும் தண்ணீருக்காக தண்டவாளத்தை கடந்து செல்கிறது. இந்த நிலையில் மலை ரயில் பாதையில் பழங்குடியின கிராமத்தினருக்கு மற்றும் மலை ரயில் இன்ஜினுக்கு தண்ணீர் ஊற்ற செல்லும் குழாய்களை உடைத்து தன் குட்டிக்கு தாகத்தை தீர்த்தது. இதனை ரயில்வே ஊழியர்கள் செல்போன் மூலம் வீடியோ எடுத்துள்ளனர். மேலும் குட்டியுடன் காட்டு யானைகள் மலை ரயில் பாதையில் உலா வருவதால் ரயில்வே ஊழியர்கள் அச்சம் அடைந்துள்ளனர். காட்டு யானை தனது குட்டிக்கு ரயில்வே தண்டவாளத்தில் உள்ள குடிநீர் குழாயை உடைத்து தண்ணீர் கொடுத்த சம்பவம் ரயில்வே ஊழியர்களை நெகிழ வைத்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.